மகிழ்வித்து மகிழ், பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்த மாதிரி யாருக்கு பேசுகிறேன் நம்ம. ஸோ நிறைய சேவிங்ஸ் மெத்தட் நம்ம சொல்லிட்டே இருந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்தால் வருமானம் டாஸ்கில். ஸோ இன்றைக்கி ஒரு பர்சன் கேட்டிருந்தாங்க, பேங்க்கில் போடுற ஆர்டி பெஸ்ட்டாக இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடுற ஆர்டி பெஸ்ட்டாக? ஆர்டி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அப்போ கேட்டிருந்தாங்க. ஸோ நான் எப்பவுமே சொல்கிறது என்ன, ஆர்டி அப்படிங்கிறது என்ன, பேங்க்ஸ்லேயே நீங்கள் போடலாம். பேங்க்ஸில் நீங்கள் போய் அலைய தேவையில்லை, உங்கள் ஃபோன் ஆப்லேயே என்ன பண்ணலாம், நீங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். பட் போஸ்ட் ஆஃபீஸ்னால் நீங்கள் மந்த்லி மந்த்லி போய் கட்டுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 1% உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பேங்க்லையுமே வந்து ஒரு 4.8லேருந்து 5 வரைக்கும் தான் ஆவரேஜ், 5.5 வரைக்கும் தான் கொடுப்பாங்க பர் இயருடைய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஆனால் உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஐடிஎஃப்சி பேங்க்கில் தான் அதிகமாக இருக்குமா, 6%லேருந்து 6.2 6.7 வரைக்கும் இருக்கும். மினிமம் நீங்கள் 1 இயர் 3 இயர்னு வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்னு. ஓகே, ஸோ பட் இது வந்து நார்மலாக வந்து ஒரு ஆர்டி போட போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு 1% அதிகமாக இருக்கும், மற்ற இடத்துல ஒரு 1% கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம் தவிர மற்றபடி நார்ம்ஸ் வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். மாதம் மாதம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். பேங்க் போய் அலைய முடியாது அப்படின்னா சரி, பேங்க் ஆப் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா எந்தெந்த ஒவ்வொரு பேங்க்லேயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் போட்டிருப்பாங்க 6.6 வரைக்கும். அதில் நீங்கள் அந்த ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஆர்டின்னு ஒன்று இருக்கும், ஆர்டி ஆப்ஷன் செட் பண்ணால், இல்லை ஒரு தடவை நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டுட்டு ஆர்டி எனக்கு போடணும்னு சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணுற மாதிரி கூட அவங்க பண்ணிப்பாங்க. சரியா? எத்தனை மாதம் அதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கலாம், அதை பேஸ் பண்ணி அவங்க பண்ணிப்பாங்க. இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்னால் நீங்கள் டெய்லி டெய்லி போய் மந்த்லி மந்த்லி போய் நீங்கள் கரெக்டாக கட்டுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களோட கன்வீனியன்ட் டிபெண்ட் பண்ணி நீங்கள் இந்த ஆர்டியை நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, என்னோடய ஃபேவரட் டாபிக் சேவிங்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட். அதான்னா என்ன தான் பணத்தை நம்ம வந்து ஒரு உண்டியலில் போடுறோம், இல்லைனா ஏதோ ஒரு பேங்க்கில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து இப்போ 1 லட்சம் நீங்கள் போட்டிருந்தா கூட ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் எதை வந்து ஆர்டியோ எஃப்டியோ போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா வருஷத்துக்கு ஒரு 8,000 எக்ஸ்ட்ரா வரும். ஒரு லட்சத்துக்கு வந்து 8,000 வருஷத்துக்கு சேஃபாக தான் இருக்கும். ரிஸ்க் கம்மி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரிஸ்க் கம்மினா இந்த 1 லட்ச ரூபாயில் எந்த பாதிப்பும் வராது. கண்டிப்பாக அவங்க சொன்ன 8,000 அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஒரு வருஷத்தில் அந்த 1 லட்ச ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னா 8,000 வாங்குவீங்க ஒரு வருஷத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லேயோ பண்ண. ரிஸ்க் ரொம்ப கம்மி தான், ஆனால் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதே 1 லேக்கை வச்சு இங்கே நிறைய பேர் வித்தின் 1 இயரில் 1 லேக் மேலே எடுக்கிறாங்க. ஸோ 1 லேக்கோ அதே ஒரு 1 லட்சம் போட்டு 5 லட்சம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஜூம் இன் பண்ணி பார்த்தோம்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்னா அதை முதலீடு பண்ணுறாங்க. எப்போவுமே வந்து பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க, அதை சேமிக்கிறது ஒரு கலை, அந்த சேமித்த பணத்தை முதலீடு பண்ணுறது இன்னொரு கலை. அந்த மூணாவது கலைங்கிறது எல்லாருக்கும் வருமானம் சொல்ல முடியாது. பட் அதை வந்து அழகாக இப்போ கற்றுக்கிறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குடாமா. இப்போ நிறைய அதெல்லாம் நம்ம ஷேர் மார்க்கெட் போய் கற்றுக்கோங்க அதெல்லாம் சொல்லணும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் சின்ன சின்ன விஷயமா நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அதை பற்றின புரிதல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பட் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் இப்போ அக்கௌண்ட்டில் இருக்குது, இந்த அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட் போடுறோம், தேவைப்பட்டால் எடுத்துக்கிறோம், இப்படி தான் நம்ம வந்து நார்மலாக வச்சுக்கிறோம். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 50,000க்குள்ள ஒரு அமௌண்ட்டை இந்த மாதிரி ஒரு சேஃபான ஒரு பிளேஸில் வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு எமர்ஜென்சி வருதுன்னா நீங்கள் சடனாக எடுத்துக்க முடியும். பட் ஆனால் இன்னும் சில விஷயத்துல இன்னும் ஒரு 50,000க்கு மேலே உங்கள் கையில் அமௌண்ட் இருக்குன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல இடத்துல நீங்கள் முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ முதலீடு என்ன மேம் என்கிட்ட அவ்வளோ பண்ணலாம் இருக்காது மேடம், மொத்தம் 10,000க்கு மேலே இருக்காது, என்கிட்ட 1000 தான் இருக்கும், ஆர்டி தானே போடணும்னா அங்கே ஆர்டி போடுறதுக்கு நீங்கள் எஸ்ஐபி போடுங்க. ஸோ எஸ்ஐபிக்கு என்ன டிஃப்ரென்ஸ், ஆர்டிக்கு என்ன, ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா நான் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுறது ஆர்டியை விட எஸ்ஐபிக்கு, ஏன்னா எஸ்ஐபிக்கு 12% வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அதே பணம் தான் நீங்கள் கட்டுறீங்க. அங்கே உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுறாங்க, ஆர்டியில் 6000 தான் கொடுத்தாங்க, வந்து உங்களுக்கு 6% தான் கொடுக்குறாங்க. பட் இங்கே எவ்வளோ வந்து உங்களுக்கு 12%. அப்படின்னா 2 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நீங்கள் ஆர்டியை விட எதில் ஃபோக்கஸ் பண்ணலாம், எஸ்ஐபியில் ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணி ஏதாவது ஒரு பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் எஸ்ஐபி புக் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே புக் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த 1000 ரூபா டெபிட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். மாதம் மாதம் உங்களுக்கு மினிமம் 1000 ருபீஸ்லேருந்து கூட நீங்கள் ஆர்டி ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆர்டி ஆரம்பிக்கிற மாதிரி எஸ்ஐபியும் 1000 ருபீஸில் பண்ணிக்கலாம். அப்போ என்ன மேம் எனக்கு ஆர்டி சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு செஷன் ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிங்கனாலே இந்த ஒரு 21 நாள் நான் கிளாஸ் கொடுப்பேன். அந்த 21 நாள் கிளாஸ் முடிக்கும்போது உங்களுக்கு எந்த சிஸ்டமேட்டிக் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, அப்போ எஸ்ஐபி நீங்கள் பண்ணும்போது அதை விட 2 மடங்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, இப்போ எல்லாமே ஒரு பணம் கையில் வச்சிருக்கோம், அந்த பணத்தை நம்ம போடுறோம்னா ஓகே எல்லாமே பேங்க்கில் போடலாம், பேங்க்கில் போட ரொம்ப சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பேங்க் ரொம்ப ரொம்ப சேஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஓகே, ஆனால் இருந்தாலும் ஜஸ்ட் இப்போ உள்ள சுச்சுவேஷன் ஆகும், விலைவாசி வந்து ஏறிட்டே போகுது. இந்த 1 லட்சம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த 1 லட்சத்துக்கு 8000 தான் மேலே வருது. ஆனால் விலைவாசிங்கிறது 1 லட்சம் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதே பொருள் அடுத்த வருஷம் அதே 1 லட்சம் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக ஒரு கோல்டே நீங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க இன்றைக்கி அப்படின்னா அதே ஒரு வருஷம் கழிச்சு 1 லட்ச ரூபாய்க்கு இதே அளவு குவான்டிட்டி வாங்க முடியுமா? கண்டிப்பாக அதோட கம்மியாக தான் வாங்க முடியும். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதாவது நம்ம விலைவாசி ஏற்றம் ஆகிட்டே இருக்கும்போது நீங்கள் தான் உங்களுக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ணுறது ஆகும், அதிகமாகணும். அப்போ இது வந்து ரிஸ்க் இல்லாத சில பார்த்துருக்க நம்ம அங்கே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பேங்க்ஸில் சொன்னாலே எஸ்ஐபி பண்ணுவாங்க. அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஸ்டாண்டர்டாக பண்ணும்போது நீங்கள் அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணும்போது உங்களோட லைஃப்பில் ஒரு க்ரோத் வர ட்ரை பண்ணுவோம். Okay, so most of the person வந்து நான் என்ன சேவ் பண்ணுறேன் அப்படின்னு அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லுதான், ஏன்னா நான் ஒரு பிஸ்னஸ் தான், அட் சேம் டைம் நான் ஃபினான்ஷியல் பிஸ்னஸில் நான் இருக்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் the time நான் ஆர்டி வந்து வெளியில் போடுறதுனா நம்ம டீமில் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம டீமில் வந்து பர்சன்டேஜ் ஜாஸ்தி, 21% வரைக்கும் நமக்கு கிடைக்கும். எஸ்ஐபியுமே 24% வரைக்கும் நமக்கு வந்து எஸ்ஐபி நம்ம டீமில் நம்ம கொடுப்போம். சேவிங்ஸ் ஆகட்டும், நீங்கள் ஒரு அமௌண்ட் போடுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு 1 இயரில் உங்களுக்கு 30லேருந்து 40% வரைக்கும் எனக்கு கிடைக்கும். ஸோ நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால எனக்கு அதில் ட்ரிக்ஸ் தெரியுன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், நான் என்னோட டீமில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ வெளியில் நான் போடுறேன்னா ரொம்ப ரேர் கேஸ், மேக்ஸிமம் ஒரு மினிமம் ஒரு 1000 ருபீஸ் வந்து ஒரு ஆர்டி நான் போடுறேன், 1000 ருபீஸ் எஸ்ஐ போடுறேன் அப்படின்னா வெளியில் உள்ள நிறுவனங்கள் நம்புறத விட பட் என்னோட கம்பெனி மேலே எனக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கும். அப்போ என்ன என்னோட ஓன் பிஸ்னஸ், என்னோட ஓன் பிஸ்னஸோட ரேஷியோ எனக்கு தெரியுங்கிறப்போ நான் இதை ஃபோக்கஸ் பண்ணுவேன். But most of the person ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்குமே வேரியேஷன்ஸ் இருக்கும். அப்போ வேரியேஷன்ஸ் என்னன்னா பர்சன்டேஜ் ரேஷியோ எது உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் கம்ஃபர்ட் ஜோனாகவும் இருக்கோ அதை பண்ணுங்க. நான் இங்கே தான் பண்ணுங்க அந்த சொல்ல மாட்டேன். பட் ஆனால் இப்படிலாம் பண்ணுங்க, இவ்வளோ சேவிங் ஸ்கீம் மெத்தட் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். பட் இவ்வளோ சேவிங் ஸ்கீமில் ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக நான் ஆர்டி அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஆர்டி இப்போ நம்ம டீமில் நான் வந்து ஆர்டி சொல்கிறேன்னா ஆர்டி வந்து மந்த்லி ஏதோ ஒரு அமௌண்ட் நம்ம சேர்த்து வச்சே ஆகணுங்கிற கட்டாயம் நம்மளை மீறி வரணுன்ற ஒரு டிசிப்ளினுக்காக தான் நீங்கள் நிறைய சேவிங் ஸ்கீம் போட்டுருங்க. கடனில் வைக்கல ஒரு மாதம் மாதம் ஒரு 550 ரூபா கட்டுறீங்க, இல்லை 600 கட்டுறீங்க, 1000 கட்டுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நான் மாதம் மாதம் ஒரு டிசிப்ளின், ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வரணுன்றதுக்காக நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன தொடக்கம் தான் அது மாதம் மாதம் கட்டுற பணம். அதே மாதிரி என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஓகே இதில் சேவ் பண்ணுவோம், இன்னொன்று ஒன்று போட்டுருவோம் அப்படின்னு தோணும். அப்போ நாங்கள் ஒரு எஸ்ஐபி போடுறீங்களா, அப்போ எஸ்ஐபியில் ஒரு அமௌண்ட் போடுறீங்கன்னா அது வந்து எஸ்ஐபி உங்களுக்கு மல்டிப்ளை வரும். பட் எல்லா இடத்துலையும் ஆர்டி இருக்குது, எஸ்ஐபி இருக்குது, எஃப்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள், எங்கே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிற இடத்துல ஆவரேஜாக கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அங்கே ரிஸ்கே இருக்காது. நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு 1 லேக்குக்கு மேக்ஸிமம் ஒரு 6,000 8,000 வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 6% இல்லை 7% இல்லை 10%க்குள்ளே கொடுக்குறாங்கன்னா அங்கே ரிஸ்க் ஃபேக்டரே இல்லை. 1 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு உங்கள்கிட்ட 1,10,000 பேங்க் கொடுக்க போகுது. ஓகே, ஆனால் என்ன பண்ணுறது, 1 லட்சம் என்ன பண்ணுவாங்க, அவங்க நிறைய பேருக்கு லோன் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நிறைய பேர் இப்போ நீங்கள் வந்து குழுவில் வாங்குறீங்க இல்லையா, குழுவில் நீங்கள் 1 லட்சம் 1 லட்சம் மட்டுமா கட்டுறீங்க, 1 லட்சத்துக்கு எவ்வளோ கட்டுறீங்க, மேலே வந்து அதிகமாக 40,000 30,000 எக்ஸ்ட்ரா தானே கட்டுறீங்க. அப்படிங்கிறப்ப அவங்க அதை பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு வர அமௌண்ட்டில் அவங்க ஸ்டாஃபுக்கு சேலரி, அவங்களுடைய கம்பெனி அலவன்ஸ்லாம் எடுத்துட்டு பேலன்ஸ் போக உங்களுக்கு நீங்கள் பணம் போட்டதுனால உங்களுக்கு 10,000 மட்டும் கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ என்னன்னா இதோட ரூல்ஸே என்ன அப்படின்னா நீங்கள் போடுற பணத்தை வச்சு அவங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த பணத்தை திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அந்த லோன் கலெக்ட் ஆகலட்டா திரும்ப ஒரு லோன் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் என்ன ஆகும், ஒரு 10%, அதாவது 10%னா 1 லட்ச ரூபாய்க்கு 10% அப்படின்ற மாதிரி ஒரு 10,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த 1,10,000 ரூபாய் மாற்றி கொடுப்பாங்க. பட் ஆனால் ஆவரேஜ் ரேஷியோ 30லேருந்து 40% வரைக்கும் அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இது ரிமைனிங்ல அவங்களுடைய ஸ்டாஃப் சேலரி, அவங்களோட அலவன்ஸ் இந்த மாதிரி பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ உங்களோட மணியை எங்கே போடணுங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேவா? அப்போது மோஸ்ட் ஆஃப் the time உங்களுடைய ஃபேவர் அப்படிங்கிறது ரிஸ்க் இல்லாமல் இருக்கணும். எனக்கு கொஞ்சம் கவலையே கூட நான் போட்டேன்னா நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றவங்க ரிஸ்க் கம்மியான பார்த்தா ஃப்ளாட் பண்ணுங்க. இல்லை என்னால் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டராக ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் அடுத்து அதுக்கப்புறம் நிறைய வந்து நிதி நிறுவனங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து இப்போ வந்து ஐடிஎஃப்சி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆதித்யா பிர்லா, இந்த மாதிரி நிறைய வந்து நிறைய ஃபினான்ஸ் செக்டர்ஸ் நிறைய இருக்காங்க. ஸோ அந்த ஃபினான்ஸ் செக்டர் வந்து நம்மளாக பேங்க் கொடுக்கறத விட 1% 2% எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஓகே, அது எல்லாமே அக்ரிமெண்ட் பேசிஸில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை தெளிவாக யோசிச்சு உங்களுடைய ஒவ்வொரு பணத்தையும், ஏன்னா நீங்கள் சேமிக்கிறதுக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ அந்த பணம் வீணாக போகக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருந்து அது எங்கே போடணுங்கிறத யோசிச்சு நீங்கள் பண்ணுங்கள். பட் எல்லாமே பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். ஆர்டி ஆரம்பிச்சு எஃப்டி இருந்து எஸ்ஐபி வரைக்கும் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சேஃபான ஆப்ஷன் தான். ஓகே, சேஃபாக பண்ணும்போது உங்களுக்கு சேஃபாக கிடைக்கும், ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பட் உங்களுக்கு எதுனாலும் ஓகே. பட் ஆனால் ஏதாவது ஒரு ஆப்ஷனாக இந்த 2025 சூஸ் பண்ணுங்கள். இந்த 2025 முடியறதுக்குள்ளே, இந்த சீரிஸ் முடிக்கிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு இதை ஒரு 21 டேஸ் கொடுப்பேன். ஸோ 2 வீக்ஸ் முடிஞ்சிச்சு இல்லையா, 10 டேஸ் முடிய போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து இன்னொரு இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு நியூ இயர்க்குள்ளே உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடச்சிடும். கன்க்ளூஷனுக்கு அப்புறமா நியூ இயர்க்கு அப்புறம் என்ன மாதிரி மெத்தடில் சேவ் பண்ணலாம்னு நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. பட் ஆனால் கண்டிப்பாக சேவிங்க. நான் எப்பவும் சொல்கிறதான், வருஷத்துக்கு அந்த என்ன வருஷமோ அந்த வருஷத்தோட அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள். 2025 மாதம் மாதம் 2025 ரூபா நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும், கண்டிப்பாக தேடுங்க. எந்த வழி பெஸ்ட்டுன்னு தேடுங்க. கண்டிப்பாக அந்த வழியில் கடவுளே உங்களுக்கு கூட்டிகிட்டு போவார். உங்களுக்கான ப்ளசண்ட்டான மொமெண்ட்டாக கடவுளே கொடுப்பாரு. So wish you all the best and have nice day. கண்டிப்பாக சேமிப்பு மூலமாக நிறைய விஷயத்துலேருந்து வெளில வரலாம். கடனை புலம்புறதை விட்டுட்டு கடனுக்கு ஓகே, கடனுக்கு நடுவுலையும் நான் சேமிச்சேன், என் வாழ்க்கை மாறிச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம டீமில். நான் கடன் அடைக்க மட்டுமே, கடனுக்கு வட்டி கட்ட கூட கையில் காசு இல்லாமல் இருந்த என் கையில் 1 கிராம் தங்கமா அப்படின்னு சொன்ன பர்சன் கூட நம்ம டீமில் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்னன்னா இது எல்லாத்தையும் தாண்டி தங்கம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. 100 ரூபாயிலேருந்து கூட சேவ் பண்ணுறதுக்கு தங்கமயிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தங்கமயில நீங்கள் 100 ரூபாய் கூட சேவ் பண்ணலாம். 100 ரூபாய் கூட சேவ் பண்ணி கோல்டாக வாங்கலாம். அந்த 100 ரூபாய்க்கு ஈக்குவலண்டான கோல்டு வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. டிஜி கோல்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம யூஸ் பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. So wish all the best. நிறைய சேவிங்ஸ் மெத்தட் இருக்குது. பட் ஏதாவது ஒரு இடத்துல 100 ரூபாய் சேவ் பண்ண ஆரம்பிங்க. இன்றைக்கி நினைக்கலாம் 100 ரூபாய் அப்படின்னு, இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் போய் இவ்வளோ சேர்த்துருக்கோம் நம்ம அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.
உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்களே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அது எப்போ அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்பின் மூலமாக மட்டும்தான். சேமிப்பு அப்படிங்கிறத தாண்டி மேம் இது எல்லாத்தையும் சேமிக்கிறனா சம்பளம் வேணும் மேடம், என் கையில் கம்மியாக பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மகிழ்வித்து மகிழ் டீம் நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸை 2025 கொடுக்குது. எந்த பார்ட் டைம் ஜாப் வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. So wish you all the best and have a nice day. So wish you all the best. இந்த நியூ இயரில் நீங்கள் நிறைய விதமான வருமானங்களும் அதிகமாக்கணும், அதே மாதிரி சேமிப்பையும் அதிகமாக்கணும் நம்ம மகிழ்வித்து மட்டும் ஆசைப்படுது. Wish you all the best. சீக்கிரமாகவே உங்கள் எல்லாரையும் நல்ல ஒரு வருமானம் கையில் வச்சுட்டு நீங்கள் எல்லாரும் ரிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு மெசேஜ் நான் பார்ப்பேன். Wish you all the best.